சிறுவனின் அழைப்பு. நான் வகுப்புக்குள் நுழைந்ததும் மாணவர்களிடையே சலசலப்பு அடங்கவில்லை. கோபத்துடன் பிரம்பால் மேஜையின் மீது தட்டிய மறுகணமே மயான அமைதி நிலவியது. புத்தகத்தை திறந்து பாடத்திற்குள் நுழைந்த என்னை ஒரு மாணவனின் குரல் தடுத்து நிறுத்தியது. சார், அமல்ராஜின் அம்மா இறந்துட்டாங்க. யாரு, நம்ம கருப்பட்டியா? ஆமாம் சார். அதற்கு மேல் என்னால் பேச முடியவில்லை. இதயத்தை ஏதோ ஒன்று கவ்வி பிடிக்க முனைந்தது. அமல்ராஜ் என்னுடைய வகுப்பு மாணவன், அதாவது ஆறாம் வகுப்பு மாணவன். அவன் என் வகுப்பில் வந்து சேர்ந்தது எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அன்று புதிதாக சேர்ந்த மாணவர்களின் பெயர்களை அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டரில் எழுதி கொண்டிருந்த நான் மாணவர்களின் சிரிப்பொலி கேட்டு நிமிர்ந்தேன். என்னாலும் சிரிப்பை அடக்க முடியவில்லை. ஒல்லியான, மிகவும் குள்ளமான, வயதிற்கு ஏற்ற உருவம் இல்லை. நிறமோ கரி என்றால் கரி, அட்டக்கரி, தொட்டால் ஒட்டி கொள்ளும் கரி. மொத்தத்தில் ஒரு சுண்டலியை போல் காட்சி தந்தான் அவன். Please admit him. தலைமை ஆசிரியர் கொடுத்த துண்டு காகிதத்தை சிரித்து கொண்டே என்னிடம் நீட்டினான். அந்த கரிய உருவத்தில் பற்கள் முத்துக்களாய் பளிச்சிட்டன. புதிதாக சேரும் மாணவர்கள் பயத்தால் குளறி போய்தான் வகுப்புக்குள் நுழைவார்கள். ஆனால் அவனிடத்தில் பயம் என்பது அறவே இல்லை. அவனை ஒரு முறை ஏற இறங்க பார்த்தேன். உன் பெயர் என்ன? அமல்ராஜ் சிரிப்போடு கலந்த பதிலை உதிர்த்தான். டெய்லி குளிப்பையா? வெறும் புன்னகைதான் பதிலானது. நான் சொல்றபடி தினமும் குளிச்சேனா நல்லா செவப்பாயிடுவ. எப்படிங்க சார்? ஆவலுடன் கேட்டான். சோப்புக்கு பதிலா பெரிய செங்கலை போட்டு நல்லா தேய்ச்சிட. நான் வாக்கியத்தை முடிக்கவில்லை. வகுப்பு மாணவர்கள் சிரித்து விட்டனர். இந்த பதிலை கேட்டு ஏமாற்றத்தால் அவன் முகம் சிரித்து போகவில்லை. அவனும் வாய்விட்டு சிரித்தான். முதல் நாளே அவனை எனக்கு பிடித்து போயிற்று. அவனுடைய சிரிப்பிற்கு அடிமையாகி போனேன். அதற்கு பிறகு அந்த முத்து சிதறலுக்காகவே அடிக்கடி அவனை சீண்டி பார்ப்பேன். அடித்தால் கூட சிரிப்பான். அவன் அழுதே நான் பார்த்ததே கிடையாது. அமல்ராஜ் என்கின்ற அவனுடைய பெயர் சட்டென்று நினைவுக்கு வராமல் தடை செய்யும். ஆகையால் அவனை கருப்பட்டி என்றுதான் அழைப்பேன். ஒரு நாள் நண்பன் வீட்டு திருமணத்திற்கு சென்று சைக்கிளில் திரும்பிக் கொண்டிருந்தேன். சார் என்கின்ற அமல்ராஜின் குரல் கேட்டு சைக்கிளை நிறுத்தினேன். சார், இதுதான் எங்க வீடு, வாங்க சார். ஒரு பெரிய மனிதனைப் போல என்னை அவன் வீட்டுக்கு அழைத்தான். பிறகு ஒரு நாளைக்கு வருகிறேன் என்று ஒப்புக்கு கூறிவிட்டு கிளம்பினேன். அதன் பிறகு பல முறை அவன் வீட்டிற்கு என்னை அழைத்திருக்கிறான். ஒரு சிறுவனின் அழைப்பை ஏற்று எப்படி போவது என்று ஏதேதோ சாக்கு போக்குகளை கூறி சமாளித்து வந்தேன். ஒரு நாள் இன்று கட்டாயம் வரவேண்டும் என்று அடம்பிடித்து விட்டான். அவனது அரிப்பு தாழாமல் பள்ளி விட்டதும் வருகிறேன் என்று வாக்கு கொடுத்தேன். கட்டாயம் வரணும் சார் என்று கூறி சென்றான்.
ஆனால் அன்று பார்த்துதான் பள்ளியில் ஸ்டாஃப் மீட்டிங் வைத்து விட்டார்கள். மீட்டிங் முடிய அதிக நேரம் ஆகிவிட்டதால் வீட்டுக்கு திரும்பிவிட்டேன். நேற்று என் வரவுக்காக காத்திருந்து ஏமாந்து போயிருப்பான் பாவம். இன்று எப்படியும் அவன் வீட்டுக்கு சென்று திரும்ப வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வந்த எனக்கு இப்படி ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. என்னை அறியாமல் என் கண்கள் கலங்க ஆரம்பித்தன. சார், மலர் வளையம் செய்ய பூ பறிக்க போகணும் என்று மாணவர்கள் கேட்டபோது சரி என்ற ஒற்றை சொல்லில் பதிலளித்தேன். பள்ளி மாணவன் இறந்துவிட்டாலோ மாணவனின் பெற்றோர் இறந்துவிட்டாலோ அந்த மாணவன் படிக்கும் வகுப்பின் சார்பாக வகுப்பு ஆசிரியரோடு சென்று மலர் வளையம் வைப்பது எங்கள் பள்ளியின் வழக்கம். பக்கத்தில் இருந்த தோட்டத்திலும் பங்களாவில் பூத்திருந்த பூக்களையும் பறித்து வந்து ஒரு மணி நேரத்தில் மலர் வளையத்தை தயாரித்துவிட்டு என்னை அழைத்து போக மாணவர்கள் வந்தனர். நானும் தலைமை ஆசிரியரின் அனுமதி பெற்று புறப்பட்டேன். அமல்ராஜின் வீட்டை நெருங்க நெருங்க மிகவும் வேதனையாக இருந்தது. என் வரவுக்காக ஏங்கிய நாட்களில் எல்லாம் ஏமாற்றிவிட்டு இன்று செல்வதை நினைக்கையில் அவமானத்தால் என் உடம்பு குன்றி போனது. திரும்பி விடலாமா என்று கூட நினைத்தேன். இருந்தாலும் கட்டுப்படுத்தி கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தேன். அமல்ராஜின் தாயார் ஒரு கிழிந்த பாயில் கிடத்தப்பட்டு தலைமாட்டில் ஒரு அகல் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. கால் மாட்டில் அமல்ராஜ் அழுது கொண்டிருந்தான். முதல் முதலாக அவன் அழுவதை கண்டதும் எனக்குள் பொங்கி வந்த அழுகையை என்னால் அடக்க முடியவில்லை. அவனும் என்னை கண்டதும் ஓடி வந்து கட்டிப்பிடித்து கொண்டு கதறினான். சார் வந்துட்டீங்களா சார், நீங்க வருவீங்கன்னு சொன்னப்பெல்லாம் எங்க அம்மா டீ வாங்கி வச்சிட்டு காத்திருப்பாங்க என்று அவன் தேம்பி தேம்பி சொன்னபோது என் இதயம் வெடித்து விடும் போல் இருந்தது. திடீரென்று கண்களை துடைத்து கொண்டான். கொஞ்சம் இருங்க சார், நான் ஒரு நொடியில டீ வாங்கிட்டு வந்துடுறேன் என்று கையில் ஒரு அலுமினிய டம்ளருடன் புறப்பட்டவனை அப்படியே கட்டி அணைத்து கொண்டேன். இந்த நிலையிலும் என்னை உபசரிக்க துடிக்கும் அன்பு ஊற்றுக்கு முன்னால் சிறுவனின் அழைப்பு என்று உதாசீனப்படுத்திய நான் கானல் நீராகி போனேன்.